நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் இவிஎம் மெஷின் தான் வெற்றி பெற்றுள்ளது, பிஜேபி அல்ல. பிஜேபி ஆட்சி இன்னும் 10 மாத காலம் நடைபெறும் என ராகுல் காந்தி பிறந்தநாள் விழாவில் திருவாரூர் மாவட்ட தலைவர் SMP Duraivelan பேச்சு.
சேர்ந்தவரின்.
ராகுல் காந்தி அவருடைய 54வது பிறந்த நாள் நிகழ்ச்சி மிக சிறப்பாக திருவாரூர் மாவட்ட காங்கிரசின் சார்பாக நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். நம்முடைய தலைவர் ராகுல் கூட 2 தினங்களுக்கு முன்பு சொன்னார், ஒரு தொகுதியில் 49 ஓட்டுல காங்கிரஸ் பேரியக்கம் வெற்றி வாய்ப்பை இழந்து இருக்கின்றது. அந்த தேர்தல் அறிவிப்பு வந்து 12 மணி வரையும் சரியா போயிட்டே இருந்தது. 12:30 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டாண்ட் பை அப்படியே ஹேங் ஆன மாதிரி, நம்ம மொபைல்லாம் ஹேங் ஆன மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த தொகுதியோட அறிவிப்பு வந்து அப்படியே இருந்தது. எனக்கு அப்பயே ஒரு சந்தேகமாக இருந்தது, ஏதோ அவங்க வேலையை ஆரம்பிச்சிட்டானுங்க அப்படின்னு. அப்படியே வந்து எந்த விதமான வித்தியாசமும் இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா வெற்றி வாய்ப்பு பண்ணதை மட்டும் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த தொகுதியில் டிஃப்ரெண்ட் நமக்கு பிஜேபிக்கு அப்படியே வந்து ஹேங் ஆன மாதிரியே இருந்தது. ஏன்னா மோடியே பார்த்தீங்கன்னா 4 ரவுண்டில் வந்து பின்தங்கி தான் இருந்தார். அந்த செய்தி வந்ததுக்கு பிறகு வந்து அவங்க அலர்ட் ஆகிட்டாங்க. ஒன்று, ஆகா மோடிக்கே இந்த நிலைமை என்றால் இந்தியா முழுவதும் எப்படி இருக்கும் என்று நினைத்து உடனடியாக அவருடைய வேலைகளை ஆரம்பித்து விட்டார்கள். கண்டிப்பாக பிஜேபி ஜெயிக்கவில்லை, இவிஎம் மிஷன் தான் ஜெயித்திருக்கு என்பது என்னுடைய கருத்து. தலைவர் ராகுல் அவர்கள் உழைப்பு என்பது எவராலுமே இந்த உழைப்பு உழைக்க முடியாது. 5 வருட காலமாக ராகுல் உழைத்ததுக்கு பலன் இல்லை என்பதுதான் நான் வருத்தப்படுகின்றேன். இந்த ஆட்சி கண்டிப்பாக 10 மாதம் தான் அந்த ஆட்சி நடைபெறும் என்று நான் நினைக்கிறேன். 10 மாதத்துக்கு பிறகு கண்டிப்பாக ராகுல் அவர்கள் ஆட்சியிலே கைப்பற்றுவார்கள், பாரத பிரதமராக வருவார் என்று எனக்கு முழு நம்பிக்கை இருக்கின்றது.